சரி, இங்கிட்டு போக வழி இருக்கா? சரி, எங்க புளியசோறு தருவாங்க? பள்ளிவாசல் தெருவா? இங்கிட்டா? இந்த கூட்டம்லாம் என்னைக்கு போகும்?
கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் போயிடும். எங்க ரேடியோ வச்சிருக்காங்க? அம்மாய், சாமி போய் என் புள்ள கையை எடுக்கல. என்ன அவனை பாய்ச்சி போயிட்டான்.
நாலா வீதியிலையும் ஜனம் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு திசையிலையுமே மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டு வந்து கொண்டிருக்குது பாருங்க.
அவன் எப்படி சாமி
எவ்வளவு பேர் நாலு வீதியிலையுமே.
பார்த்தேல நல்லா தெரிஞ்சுல.
பாருங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, பாமா பாருங்கப்பா. சாமி சாமி, ஏய், போயிட்டா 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 போயிட்டா. கூட்டத்துல சரியான கூட்டம்.
இங்க போயில நல்லா.
என்ன சாமி சொல்ற? எனக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க அழகு பிள்ளையார் வராரு, குதிரையோட வராரு பாருங்க. ஓம் சக்தி பராசக்தி, கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தான்னு சொன்னா நம்ம கவலைகள் கஷ்டங்கள் தீரும், சரிங்களா? கோவிந்தாண்டா விளையாட்டு கிடையாது. அரோகரான்னு சொன்னா அதே மாதிரி தான் கஷ்டங்கள்லாம் தீரும். கோவிந்தா கோவிந்தா. வெக்கப்படுறாங்க சொல்றதுக்கு. நம்மளுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வெளியே போயிடும். கோவிந்தா கோவிந்தாண்டா. பாரு சாமி. 2 மணி நேரமாக மக்கள் வெள்ள கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. நீங்களே பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. 2 மணி நேரமாக நம்ம மதுரை மக்கள் சுத்து எங்கெங்க உள்ள ஊர்ல, சிங்கப்பூர், மலேசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்கப்பா. இங்க பாருங்க.
போலீஸ்கார பாருங்க, எங்க போலீஸ்காரர்.
பயப்படுறியா?
செல்லுல அடிச்சு விட்றாம கோவிந்தா.
என்னம்மா, எனக்கு யாருமே
சரி, மக்கள் கூட்டம் போயிட்டாங்க. சரிங்க, நான் லைவை முடிச்சிடுறேன். நல்லா நேச்சுரலாக சாமி வந்து உள்ள அழகு மலையானா அப்படியே தத்ரூபமாக காமிச்சிருக்கேன். வீடியோவை லைவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா பேரும் நல்லா வேண்டிக்கோங்க. அழகு மலையான் இப்போ இதில் இறங்க போகிறாரு, ஆற்றுல இறங்க போகிறாரு. கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் ஆற்றுல இறங்க போகிறாராம். நானும் போய் பார்க்க முடிந்தால் பார்க்குறேன், இல்லாட்டினா வீடு போய்கிறேன். போதும், 40 நிமிஷம் ஓடிவிட்டது. என்னால் நிற்க முடியவில்லை, கால் வலிக்கிறது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.